அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில மேஷம் ராசிக்கு மே மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மேஷம் ராசிக்கு மே மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஏறத்தாழ வந்து இப்பவே வந்து சூரியன் வந்து ராசியில் இருக்கிறாரு. முதல் பதினஞ்சு நாள் மே மாசத்துல உங்களுக்கு ஒரு முதல் பதினஞ்சு நாள் சூரியன் வந்து ராசியிலே இருப்பாரு. மே ஆறாம் தேதியில இருந்து புதனும் வந்து உங்க ராசியிலே இருப்பாரு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சில அபிலாஷைகள் நிராசைகளாக ஆகும். ராசி அதிபதி நீசம் செவ்வாய் வந்து மாசம் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னாக்க நாலாம் இடத்துலதான் இருக்க போறாரு. நீங்க ரொம்ப போராடணும். அதாவது கைக்கு கிடைக்கிறது வாய்க்கு கிடைக்கலன்ற மாதிரி சில போராட்டங்கள் இருக்கும். குறிப்பா பிள்ளைகள் வகையில செலவுகள், பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இப்ப வந்து புத்திர பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்க செலவுகள் தான் ஆகும், ரிசல்ட் வராம இருக்கும் இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும், மே மாதத்தை பொறுத்தவரையிலும். ஏற்கனவே வந்து எதிர்பாலினர் உறவில் கவனம் அப்படின்ட்டு நான் இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரன் பெயர்ச்சி பலன்களை போட்டிருப்பேன். அதனால இந்த சுக்கிரன் நாலு மாசமா வந்து ராசிக்கு பன்னெண்டுல தான் இருக்கு. இரண்டாம் அதிபதியாகவும் ஏழாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டாம் பாவகத்துல இருக்கு. இந்த பனிரெண்டாம் பாவகத்துல உச்சம் பெற்றுதான் இருக்கு. ஆனாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணை ஒரு வகையில சில மன சங்கடங்கள், சில பிரச்சனைகள் வந்து போகும். சில பேருக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சில பேருக்கு வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு நீங்க அதற்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாசத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது சுப செலவு செஞ்சிருங்க. அவங்க கேட்கறத நீங்க செஞ்சிடுறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அசுப செலவும் இல்ல, கருத்து வேறுபாடும் இல்லை. இதுதான் இந்த மாதத்தோட முக்கியமான சூட்சமம். அடுத்தது பிள்ளைக்கு தேவையான பிள்ளைகளுக்கு தேவையான ஃபீஸ் கட்டுறது அல்லது அவங்களுக்கு சுப செலவுகள் வருதுன்னாக்க அதையும் செஞ்சிருங்க பாருங்க. உங்களுக்கு வந்து பிள்ளைகளாலையும் மன வருத்தம் இல்லாம இருக்கும். இப்போ முக்கியமா அந்த மாசத்தை பொறுத்தவரை படிப்புக்காக நீங்க செலவு பண்றீங்கன்னு வச்சீங்களேன், உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வராது. இந்த பன்னிரெண்டாம் பாவகத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் முதல் ஒரு பதினெட்டு நாள் ராகுவும் இருக்கும். சனி வந்து பன்னெண்டாம் பாவகத்துல தான் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. புதனை பொறுத்தவரை ஒரு ஆறு நாள் தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது எஜுகேஷன் வைஸ் நீங்க இந்த மாசத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். குறிப்பா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, குறிப்பா உயர்கல்வி படிக்கிறீங்க, பிஹெச்டி, எம்ஃபில் போன்ற படிப்புகள் இந்த காலகட்டத்துல படிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா தீசிஸ் சப்மிட் பண்றதுக்கு நீங்க முயற்சி செய்யலாம், சக்சஸ் ஆகும். பல்வலி வரலாம், தொண்டை வலி, கண் ப்ராப்ளம், இதெல்லாம் சில பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்திலையும் உண்டு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வெளியில போகும்போதெல்லாம் கேர்ஃபுல்லா இருங்க உடலான விஷயத்துல. அதாவது நிறைய அலைச்சல்கள், பயணங்களாகவே இருக்கும் அந்த மாசம். கொஞ்சம் வெளியூர் கூட போயிட்டு வருவீங்க, அது பிசினஸ் விஷயமா கூட போயிட்டு வருவீங்க, அல்லது ஒரு சுற்றுலா மாதிரி கூட போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதே சமயத்துல இந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று பனிரெண்டாம் பாவகத்துல சனியோடு இருக்கிறாரு. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது அதாவது குறிப்பா ஒரு உங்களை விட வயதில் மூத்த எதிர்பாலினர், ஒரு பெண்ணாக இருக்கலாம், நீங்க வந்து ஆணாக இருந்தாங்க, நீங்க பெண்ணாக இருக்கீங்கன்னாக்க ஒரு ஆணாக இருக்கலாம். இவங்களால உங்களுக்கு ஒரு புதிய ரிலேஷன்ஷிப் என்ன வரலாம், அல்லது இவங்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படலாம். இவங்களால உங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரும். உங்களுக்கு விரயமாகலாம் பணம், அல்லது இந்த ரிலேஷன்ஷிப்பு உங்களுக்கு பெயர் கெட வைக்கலாம். அதாவது குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அல்லது உறவுகள் வகையில ஒரு மூன்றாம் தரப்பு பெண்ணால உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். அதனால இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் புதிய நபர்களுடன் பழகும் போது கவனமாக இருக்கவும். அதுதான் இங்க முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம். இது ஏற்கனவே ஒவ்வொரு மாசமும் சொல்லியிருப்பேன், போன மாசமும் சொல்லியிருக்கிறேன், அதுக்கு முந்தின மாசம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரலும் உச்சம் பெற்று பன்னெண்டு பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கு. அதுல கூட சனி சுக்கிரன் சேர்க்கை என்னும் போது மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க உறவுகள்லாம் வரும். இந்த மாதிரி தேவையற்ற உறவுகளாக தான் அது இருக்குமோ தவிர உங்க பேர் கெடுக்கிற மாதிரியான உறவுகள் வரும். அதுல எதிர்பாலினர் உறவுகளை கொஞ்சம் கவனமா இருங்க, அதுல இன்டராக்ட் ஆகாம இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். அடுத்தது ராகு பகவானை பொறுத்தவரையிலும் பதினெட்டாம் தேதி மே பதினெட்டாம் தேதி ராசிக்கு பதினொன்னாம் பாவகத்திலையும் கேது பகவான் ஐந்தாம் பாவகத்துக்கும் வந்துரும். சோ ஐந்தாம் இடத்துல கேது இருந்தாக பிள்ளைகளால மன வருத்தம், பிரச்சனை, அதுதான் ஒரு ரெமெடி சொல்லியிருக்கிறார். பிள்ளைகளுக்கு தேவையான பணம் செலவு பண்ணிடுங்க, கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். மேக்சிமம் ஃபீஸ் கட்டுறது செலவு பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் லாபமற்ற விஷயத்துல ஈடுபட்டு பணத்தை இழக்கிறது அல்லது லாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பா சொத்து வச்சுட்டு நீங்க கடன் வாங்கலாம், அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது வீட்டு அடமான கடன், சொத்து அடமான கடன் போன்றவை வாங்கலாம்னு பிளான் பண்ணிருப்பீங்க. புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகளை செய்யலாம், பிசினஸ் பண்ணலாம், பிசினஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் சில பேருக்கு வரும். சோ இது வந்து பிசினஸ் பண்றதுன்றது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம அல்லது கடன் வாங்கி பண்ணாம இருக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு வந்து விரயச்சனி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டரை வருஷம் நீங்க கடன் பட்டு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னாக்க இதோட தாக்கங்கள் எப்போ உங்களுக்கு உணர்வீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாசத்துக்கு மேல பெரிய அளவுக்கு உணர்வீங்க. ஜென்மசனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். இந்த கடன் பெரிய சுமையா வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காம எதையுமே செய்யுங்க. புதிய திட்டம் செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த மாசம் செய்யாதீங்க. உங்களுக்கு மே மாசமும் பாத்தீங்கன்னாக்க சூரியன் உச்சமாயே ராசியிலே இருந்தாலையும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்க பலவீனப்படுறாரு. அதனால வந்து ராசியாதிபதி பலவீனப்படும் போது முயற்சிகளை முன்னெடுக்க முடியாம தடுமாறக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தவரை அப்படியே சில விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணுங்க. புதிய திட்டங்களை ஆரம்பிக்கிறது சொல்றேன். வேலை விஷயமா பாத்தீங்கன்னாக்க இப்போ ட்ரை பண்றீங்க, வேலை தேடுறீங்க அப்படின்னா கூட இந்த வேலை கிடைக்கிறதுல கூட கொஞ்சம் அலைச்சலா தான் இருக்கும். அதுதான் சொன்னேன், அபிலாஷை நிராசையாகும் அப்படின்ட்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு இடமாற்ற செய்தி வரலாம், அல்லது பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கான செய்தி அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றீங்கன்னா கூட சில பேருக்கெல்லாம் இடமாற்ற செய்தியோ அல்லது ஒரு நல்ல ஊதியம் உயரக்கூடிய செய்தியோ வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த குரு வந்து இரண்டாம் பாவகத்திலிருந்து மூணாம் பாவகத்துக்கு மே பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகுது. மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கும். அப்போ புத்திர பாக்கியத்துக்காக ட்ரை பண்றவங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில பாசிட்டிவா இருக்கும். முதல் பகுதியில டென்ஷன் இருந்தாலும் பிற்பகுதியில மருத்துவ செலவு எடுத்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் ஆரம்பமாகும். இப்போ ஒன்பதுல குருவோட பார்வை வெல்றதுனால மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து, அதாவது வைகாசி மாசத்துல இருந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம்னாக்க, திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்திற்காக வரன் பார்க்கலாம், வரன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறுமணம் ஆகாதவர்கள் மறுமணத்திற்கான வரன் பார்க்கலாம், வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக்கியங்கள் கைகூடும். ஆனாலும் தைரியமா இறங்கி செயல்படணும். சில நண்பர்கள், சகோதர சகோதரி வகையில சில மன வருத்தங்கள் இந்த மாதத்துல இருக்கும். அவங்களோட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணீங்க. இப்போதைக்கு நீங்க வாலண்டரியா போய் அவங்க கிட்ட பேசி பகையை வளர்க்காம இருக்கிறது நல்லது. அதே போல இந்த குரு வந்து மூணாம் இடத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னாக்க இதுலயும் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இதுல செஞ்சா சக்சஸ் ஆகுமா இல்லையான்ற குழப்பங்களும் இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு நீங்க தைரியமா இறங்கி செயல்படுங்க, சக்சஸ் உண்டு. அதே போல உங்களுக்கு பதினொன்னாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுவால நன்மைதான். தேசத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி அல்லது வெளியூர்ல இருந்து ஒரு நல்ல செய்தி வர்றது, தொலைதூர பயணம் போறது, இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம் இருக்கு. உயர்கல்விக்கு முயற்சி பண்றீங்கன்னாக்க உயர்கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதாவது நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுக்கிறீங்கன்னாக்க தேர்வுகளில் வெற்றி உண்டு. முயற்சி பண்ணுங்க, அதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் இருக்கு. தேர்வுக்கு நல்லபடியா ப்ரிப்பேர் பண்ணுங்க, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பணம் கொஞ்சம் விரயம் பண்ணி செலவு பண்ணாலையும் உங்களுக்கு அந்த மெடிக்கல் படிக்கக்கூடிய பிராப்தம் உள்ளவங்களுக்கு மெடிக்கல் கிடைக்கும். ஒரே ஒரு இடத்துல இப்ப சென்னையில ஒர்க் பண்றீங்க, சென்னையிலேயே தேடிட்டு இருக்காதீங்க, பெங்களூர்ல வேலைக்கு தேடுங்க, ஹைதராபாத்ல தேடுங்க பாருங்க, டக்குன்னு கிடைச்சிரும். ஆனா ஒரே இடத்துல விட்ட இடத்துலயே தேடலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் டிராபேக் ஆயிட்டு இருக்கும், லேட்டா வேலை கிடைக்கிறது. ஆல்ரெடி வேலையில ஒரு டென்ஷன் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு, சரியான ஊதியம் கிடைக்கல அப்படின்ற வருத்தமோடு இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு இந்த மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து புதிய வாய்ப்புக்காக முயற்சிகளை நீங்க செய்யலாம், வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்படி இல்லைனாலையும் இருக்கிற இடத்துலயே சில பேருக்கு வந்து இங்கேயே ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல கணவன் மனைவி ஒரே வீட்டுல குடும்பத்துல இருக்கீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் அப்பப்போ ஒரு நாள் மனஸ்தாபம் வரும், ஒரு நாள் நல்லாவும் இருப்பீங்க. அதனால பெருசா அதை பெருசுபடுத்த வேண்டாம். மேக்சிமம் உங்க வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணிடுங்க. அவங்களுக்கு சுப செலவுகள் கேட்கறத வாங்கி கொடுத்துருங்க பாருங்க. இந்த மாதமும் குடும்ப வாழ்க்கை ஹாப்பியாவே போகும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வராம பாத்துக்கிறது நல்லது. அடுத்தது கோபம், டென்ஷனை தவிர்க்கணும். இந்த ராசியிலேயே சூரியன் முதல் பதினஞ்சு நாள் இருக்கிறதுனால இனம் புரியாத கோபம், இனம் புரியாத கவலை இருக்கும். யாரை பார்த்தாலும் டென்ஷன் இருக்கும். அதை வந்து வெளிக்காட்டாம இருந்தீங்கன்னா அந்த மாசம் உங்களுக்கு சூப்பர் தான். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எட்டு குடியவனாக செவ்வாய் வராரு. நீசம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணைவர் ஈடு கொடுக்காம இருக்கலாம். தாம்பத்திய சுகம் என்பது கொஞ்சம் குறை குறைவாக இருக்கும், அல்லது அதுக்கான சூழ்நிலை இல்லாம இருக்கலாம். தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்குலாம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கு. பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்தவரையிலும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால டிரான்ஸ்போர்ட், ஆயில் அண்ட் கேஸ், அதே போல கமிஷன், நீர் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், உணவுத்துறை, அதே போல டிராவல்ஸ் நடத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் வருமானம் நல்லாவே இருக்கும். தொலைத்தொடர்பு, கம்ப்யூட்டர், கம்யூனிகேஷன்ல இருக்கிறவங்களுக்கு வருமானம் நல்லாவே இருக்கும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் நல்லாவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அரசு பணியில இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்துல ஒரு பணம் கைக்கு லம்சமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முன்னேற்றமான மாதம் தான். அதே போலதான் விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கு. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னாக்க சாட்சாத் திருச்செந்தூர் முருகனை நீங்க வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் கூட போயிட்டு வாங்க. திருமணமே ஆகல, ரொம்ப நாளா ட்ரை பண்ணியும் திருமணமே ஆகாம இருக்கு, வரன் பார்த்து பார்த்து கிடைக்கல அப்படின்னாக்க நீங்க கண்டிப்பா திருச்செந்தூர் போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும். குரு ஸ்தலம், அங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியங்கள் கைகூடும். புத்திர பாக்கியம் கிடைக்கலன்றவங்க கூட திருச்செந்தூர் போயிட்டு மடிப்பிச்சை ஏந்தி அந்த காணிக்கையை உண்டியல்ல செலுத்திட்டு முருகனை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே போல இந்த மாதத்துல பொறுத்தவரை விரையச்சனி இருக்கிறதுனால தேவையில்லாத செலவு வர்றதுக்கு முன்னாடியே தேவையான செலவுகள்லாம் பண்ணிடுங்க பாருங்க. தேவையில்லாத செலவுல இருந்து நீங்க தப்பிக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல இருப்பவங்க முக்கியமா பாத்தீங்கன்னாக்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாவே லைஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். கோபம், டென்ஷனை கொஞ்சம் தவிர்த்துருங்க. பொறுமையா இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் கூட பெருசா பாதிப்பு இல்லை, நல்லாவே இருப்பீங்க. அதே போல பரணி நட்சத்திரத்தில் இருப்பவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை காதல் இருக்கீங்க அல்லது புதிய ரிலேஷன்ஷிப் வருது, சில எதிர்பாலினர் உறவால பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த காதல் இருப்பவர்களுக்கு சில மன சங்கடங்கள்லாம் கூட சில பேருக்கு வந்து போகும். அதனால கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்து போறது நல்லது. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தான் பிள்ளைகளால கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். பிள்ளைகளுக்கு சுப செலவுகளை செய்ய வேண்டியதை செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருப்பீங்க. மன அழுத்தம் இல்லாம இருக்கிறது கொஞ்சம் மெடிடேஷன் பண்றது, வாக்கிங் போறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணும். தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துங்க. மேலும் முயற்சி ஒன்றுக்கு மேற்பட்ட முயற்சி செய்வதன் மூலம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நல்ல காரியங்கள்லாம் கைகூடும்.
அடுத்தது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் வரும், அல்லது கடனை புதிதாக வாங்கலாம்னு பிளான் பண்ணுவீங்க. கடனை கொஞ்சம் வாங்காம இருக்கிறது நல்லது. அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லது. பெரிய அளவுக்கு அகலக்கால் வைக்காம சிறிய அளவுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையில சில சங்கடங்கள்லாம் வந்து போகும். விட்டு கொடுத்து போறது நல்லது. கோபம் டென்ஷனை தவிர்த்துருங்க. யாரை பார்த்தாலும் டென்ஷன் வரும், தவிர்த்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.